அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீகத்தில் நாம் தெரிந்து கொள்ளப் போகிற விடயம் என்னென்னா, ஐயப்ப சுவாமி அவரை பற்றின ஒரு விடயத்தை நான் சொல்ல போகிறேன். அது ஏன்னா, கார்த்திகை மாதம் வருது. ஐயப்ப சுவாமி பக்தர்கள் ரெடியாக இருக்கிறார்கள் மாலை போட்டு பிரார்த்தனை செய்வதற்கு. அதுக்காகத்தான் நான் இந்த வீடியோ போடுறேன். அதுக்கு முன்னாடி எனது வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள், லைக் பண்ணிக்கொள்ளுங்கள், ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கள், மற்றவருக்கு அனுப்புங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஐயப்ப சுவாமி விரதம் பிடிக்க போகிறீங்க. 3 நாளைக்கு முன்னுக்கே உங்களோட தீய பழக்கத்தையெல்லாம் நிறுத்துங்க. நிறுத்திட்டு இப்போ வீட்லேயோ ஆலயத்துலையோ சரி ஐயப்ப சுவாமி படம் வைத்து அதுக்கு பூஜை செய்து விட்டு நீங்கள் என்ன காரியத்துக்கு விரதம் இருக்கிறீங்கன்றதை நீங்கள் ஐயப்பன்ட்ட சொல்லணும், கோரிக்கை கொடுக்கணும். அந்த கோரிக்கையை கொடுத்துட்டு முதல் நாளைக்கு முன்னுக்கே இதை செய்யணும். இப்போ அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஐயப்ப சுவாமி மாலை போடணும். ஐயப்ப சுவாமி குருசாமி இருக்காங்க. குருசாமியிடம் சென்று தான் நீங்கள் மாலை போடணும். ஐயப்ப சுவாமி மாலை போடணும். வேறு ஆலயத்துக்கு சென்று கோயில் ஐயரிடம் கொடுத்து அந்த மாலை அணிவது மிகவும் தவறு. ஐயப்பனுக்கு குருசாமி அவர் தான் முக்கியம். அவரிடம் சென்று தான் மாலை போடணும். மலைக்கு சென்று பிரார்த்தனை செய்து திரும்ப வந்து மாலை கலட்டணும்னாலும் உங்களுக்கு யார் மாலை போட்டாங்களோ அவர்கள் தான் கலட்டணும். புரியுதா? குருசாமியிடம் சென்று தான் மாலை அணிய வேண்டும். மலைக்கு போயிட்டு வந்து அதே குருசாமி தான் மாலை கலட்டவும் வேண்டும். அதுதான் சரியான ஒரு முறை. அப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா உணவு முறை. இப்போ நீங்கள் விரதம் விட போகிறீங்க. இப்போ பூஜையெல்லாம் முடிஞ்சிட்டு விரதம் விட போகிறீங்க. உங்களோட வீட்டில் சுத்தமாக சமைத்து வாழை இலை போட்டு அதில் நீங்கள் விரதம் விடலாம். அது பெஸ்ட்டு. அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஐயப்ப சுவாமி மாலை அணிந்த வீட்டில் உங்களை தெரிஞ்சவங்க நண்பன் அப்படியா இருக்கலாம், அவர்கள் வீட்டில் விரதம் விடலாம். அப்படி அதுவும் இல்லைன்னா ஆலயத்துக்கு சென்று ஐயப்ப சுவாமி ஆலயத்துக்கு சென்று பஜனை கலந்து கொண்டு அங்கே விரதம் விடலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஹோட்டல் வழியே சென்று விரதம் விடுவதை தவிர்த்து கொள்ளவும். நானே எங்களால் பார்த்துருக்கேன், நிறைய சாமிமார்கள் மாலையை போட்டுவிட்டு ஹோட்டல் வழியே போயிட்டு சாப்பிட்டு விரதம் விடுறாங்க. அது சைவ ஹோட்டல், சைவ ஹோட்டலாக இருந்தாலும் சரி எங்கே இருந்தாலும் ஹோட்டல் பக்கம் போக வேண்டாம், அது தவறு. உங்களோட வீட்டில் இல்லாட்டி மாலை அணிந்த வீட்டில் உங்களோட நண்பன் வீட்டில் சென்று விரதம் விடுவது மிகவும் சிறப்பு.
இதை போன்ற முக்கிய விடயங்களோடு மீண்டும் நாளை சந்திப்போம். அடுத்த வீடியோவில் நான் முக்கியமான ஒரு விடயத்தை சொல்லுவேன். அனைவரும் எனது வீடியோ பாருங்கள். ஐயப்ப சுவாமி 18 மலை, இந்த 18 மலைக்கும் ஒவ்வொரு தத்துவங்கள் உண்டு. அது என்னென்ன தத்துவங்கள் என்றதை நான் அடுத்த வீடியோவில் போடுகிறேன்.